வெயில் காலத்தில் உடலை குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருக்க நீர் சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்த உணவுகளை தாராளமாக சாப்பிடலாம். தர்பூசணி, வெள்ளரி, இளநீர், தயிர், கீரைகள், காய்கறிகள் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். தர்பூசணி பழங்கள் நீர்ச்சத்து அதிகம் உள்ள ஒரு சிறந்த பழம். வெள்ளரி உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
ஸ்ட்ராபெரி, ஆரஞ்சு, பீச், செரி வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்தது. இளநீர் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும் தாகத்தை போக்கவும் உதவுகிறது. பலாப்பழம் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்தது. பூசணிக்காய், சுரைக்காய் நீர்ச்சத்து அதிகம். கீரை வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்தது. வெள்ளரிக்காய் சாலட் அல்லது பிற உணவுகளுடன் சேர்த்துக் கொள்ளலாம். தயிரில் புரோட்டீன் மற்றும் நல்ல பாக்டீரியாக்கள் நிறைந்தது. கம்பு கேப்பை உண்ணுவதால் உடல் உஷ்ணத்தை குறைக்க உதவுகிறது. கீரை உடலுக்கு தேவையான சத்துக்களை அளிக்கிறது. எலுமிச்சை சாற்றை உப்பு கலந்து குடிப்பது உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.